எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? சார் இன்னைக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? டெக்னிக்கல் இஷ்யூனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிக்கவும். ஓகேங்களா? ரைட். ஆல்ரெடி என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பு பழைய புத்தகம், ஓகேங்களா, முழுவதும் வரைக்கும் டெஸ்ட் முடிச்சிருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து 9ஆம் வகுப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அடுத்து 9ஆம் வகுப்பு புது புத்தகம், அடுத்து பழைய புத்தகம், அடுத்து 10 பழைய புத்தகம் புது புத்தகம், 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் முழு தேர்வு. ஓகேங்களா? ரைட். லேட் ஆச்சுன்றதுனால டைரெக்டாக டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ரைட். முதல் கேள்விகள் பாருங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? முதல் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? மனிதன் ஒலிகளை உண்டாக்கி பயன்படுத்த தொடங்கினான். காரணம் பருப்பொருள்களை மட்டுமே ஓரளவு உணர்த்த முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணத்துல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? கூற்று காரணம். ஓகேங்களா? 9ஆம் வகுப்பு புதிய புத்தகம் எடுத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய முதல் கேள்வி இதுதான். ஓகேங்களா? ரைட். தெளிவாக படித்தால் மட்டும்தான் இந்த கேள்விகளுக்கு உங்களால விடை கொடுத்திருக்க முடியும். ஓகேங்களா? சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஏன் சார் காரணம் தவறு அப்படின்னா மனிதன் ஒலிகளை உண்டாக்கி பயன்படுத்த தொடங்கினான். ஓகேங்களா? ஒலியை எதுக்காக பயன்படுத்த தொடங்கினான் அப்படின்னா பருப்பொருட்களை மட்டுமே ஓரளவு உணர்த்த முடிந்தது, நுண்பொருட்களை உணர்த்த முடியவில்லை. ஓகேங்களா? அதாவது காரணம் எதற்காக நுண்பொருட்களை உணர்த்த முடியல அப்படின்றத சரியான காரணமாக இருக்கும். ஓகேங்களா? பருப்பொருட்களை மட்டுமே ஓரளவு உணர்த்த முடிந்தது அப்படின்றது சரியான காரணம் அல்ல. அதுவும் காரணம் தான், ஆனா எக்ஸாக்ட் காரணம் கிடையாது. ஓகேங்களா? நுண்பொருட்களை உணர்த்த முடியல அப்படின்றதுனாலதான் ஒலிகளை உண்டாக்கி பயன்படுத்த தொடங்கினான் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? இரண்டாவது கேள்விகள் பாருங்க. 4 மொழி குடும்பங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல எது பொருந்தாதது? தெளிவாக படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நம்மளால சரியான விடை அப்படின்றது சாத்தியம். ஓகேங்களா? ரைட். மேலோட்டமாக படித்தால் விடை தவறாகத்தான் இருக்கும். இரண்டாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? இரண்டாவது கேள்விக்கு எல்லாருமே கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 3 4 மட்டும் சரி. ஓகேங்களா? ரைட். பொருந்தாதது அது மட்டும்தான் இந்த கேள்விக்கான இது விடை. அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. ஓகேங்களா? எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட்.
அடுத்த கேள்வி, தாழ்பூந்துறை இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? ரெண்டுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? உணர்ச்சி தொடர். ஓகேங்களா? எவ்வளவு உயரமான மரம், அப்படியே உணர்வு பூர்வமா சொல்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதனால என்ன சொல்றோம்? உணர்ச்சி தொடர் அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தாழ் பூந்துறை இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். நான்காவது கேள்விக்கு என்ன பதில்? Option C. ஓகேங்களா? சூப்பர், கரெக்டா சொல்லியிருக்கீங்க. வினைத்தொகை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது மற்றும் ஆறாவது பாருங்க. பூமொழி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பூமொழி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அந்த தலைப்பில் எழுதியிருப்பாங்க. அதையும் நாம ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ஐந்தாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி யூமா வாசுகி என்பது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க ஆறாவது, பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழ்வது என்ன நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். புறநானூறு என்பது சரியான விடை. ஓகேங்களா? பண்டைய தமிழர்களின் வீரம், கொடை, அறவாழ்வு முதலியவற்றை வந்து என்ன பண்ணும்? புறநானூறு வந்து விளக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க ஏழாவது கேள்வி, எந்தெந்த நாடுகளில் உள்ள பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த நாட்டில் இருக்கக்கூடிய பணத்தாள்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? இதற்கான சரியான விடை என்னது? ஏழாவது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? மொரிசியஸ், இலங்கை. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பணத்தாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பணத்தை எடுத்துட்டு ஒரு மேரேஜுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேரேஜுக்கு போன உடனே என்ன பண்ணுவீங்க? பணத்தை எடுத்து போய் ஒரு 100 ரூபாயோ 1001 ரூபாயோ 501 ரூபாயோ என்ன பண்ணுவோம்? மொய் வைப்போம். ஓகேங்களா? அப்ப எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மொய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மோ இ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப மொரிசியஸ், இலங்கை அப்படின்றது நம்மளுக்கு ஷார்ட்கட் மைண்ட்ல ஓடணும். ஓகேங்களா? அதே மாதிரி மொரோக்கோ இலங்கைன்னு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? மோ இ அப்படின்னா மொரிசியஸ் இலங்கை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எத்தனை இணைகள் எதிர்பாலினமாக, ஓகேங்களா, அதாவது ஆண் பெண் அந்த இணைகள்ல சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னது? எட்டாவது கேள்விக்கு.
சூப்பர். ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கு நதியா வெங்கடேஷ் அண்ட் தீபிகா எம், ஹல்கே ஜென்னா, அமனுஷா. ஓகேங்களா? எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option A is the correct answer. ஓகேங்களா? ரைட். ஒன்பதாவது கேள்வி, நவரசம் 9 சுவைகளில் பொருந்தாதது என்ன? நவரசம் அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம், மொத்தம் ஒரு 9 சுவைகள் கொடுத்திருப்பாங்க, அதுல பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர் மேடம். ஓகேங்களா? கடுவன் மந்தி கரெக்ட் தான். ஓகேங்களா? ரைட். நவரசம் 9 சுவைகளில் பொருந்தாதது எது? சூப்பர். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விக்கு சரியான விடை கொடுத்திருக்கீங்க. தொன்மை அப்படின்றது சரியான விடை. இந்த காமம், இழிப்பு, அவலம், நகை முதலியவற்றையெல்லாம் எதற்கு வரும் அப்படின்னா நவரசம் 9 சுவைகள்ல வரும். ரைட். அடுத்து பாருங்க, 10வது மற்றும் 11வது மொழி குடும்பங்கள் எதன் அடிப்படையில் பலவாக பிரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எதன் அடிப்படையில் பலவாக இதனுடைய இதுதான் வந்து பேஸ். ஓகேங்களா? இதுதான் பேஸ். இதன் அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, மொழி குடும்பங்கள் அப்படின்றத பிரிக்கிறாங்க. அப்ப இது இம்பார்ட்டன்ட் தானே. ஓகேங்களா? அப்ப இதற்கான சரியான விடை என்னது? 10வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? 10வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு இந்த அடிப்படையில தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மொழி குடும்பங்கள் அப்படின்றது பிரிச்சிருப்பாங்க. நான் இது வரைக்கும் படிக்கல, இந்த மாதிரி ஒரு வார்த்தையே படிச்சதில்லை, இதெல்லாம் கவனிச்சு ஒரு கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணியே படிச்சது அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும், ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் போய் 9th புத்தகத்தை பார்த்து அதை அண்டர்லைன் பண்ணி வைக்கணும். அப்பதான் அடுத்த டைம் ரீகால் பண்ணும்போது நம்மளுக்கு உதவும். அடுத்து பாருங்க, 11வது கேள்வி, குண்டம் விளக்கம் தருக. ஓகேங்களா? நிறைய வகையான நீர்நிலைகள் கொடுத்துருப்பாங்க அதில். ஓகேங்களா? ஆறு, ஏரி, குண்டம் நிறைய கொடுத்துருப்பாங்க, குண்டு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுல என்ன ஆன்சர், குண்டம்னா என்னது? சூப்பர். ஓகேங்களா? 11வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் பி, சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை அப்படின்றது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, 12வது கேள்வி, 12 மற்றும் 13 பாருங்க. பிப்ரவரி 21 எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது?
சூப்பர். ஓகேங்களா? 12வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option B is the correct answer. ஓகேங்களா? உலக தாய்மொழி நாள் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க 13, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்ந்து எது எவை சரியான தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான கூற்று எதுன்னு கேட்கல, தவறான கூற்று எதுன்னு கேட்கல. ஓகேங்களா? அப்ப நம்ம அந்த ரெண்டு கூற்றையும் படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 4 ஆப்ஷனையும் படித்தால் மட்டும்தான் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ரைட். பாருங்க, அதற்கான சரியான விடை என்னது? 13வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? அமரனுஷா கரெக்ட் மேடம். ஓகேங்களா? ரைட். கூற்று 1 தவறு, 2 சரி. எத்தனை கன்னிகளை உடையது அப்படின்னா 268 கன்னிகளை உடையது. ஓகேங்களா? தமிழ் விடு தூது அப்படின்றது இது தூது வகையான நூல். ஓகேங்களா? 1930 உவேசா முதன் முதலில் பதிப்பித்தார். உவேசா அப்படின்னா உத்தமதானபுரம் வெங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதர் என்பதனுடைய சுருக்கமே உவேசா என்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 14 மற்றும் 15. தெள்ளமுது இலக்கண குறிப்பு தருக. தெள்ளமுது என்ன விடை? சூப்பர். ஓகேங்களா? 14வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா பண்பு தொகை அப்படின்றது சரியான விடை. தென்மை பிளஸ் அமுது அப்படின்னு வரும். ஓகேங்களா? மை விகுதிகள் வர்றதுனால பண்பு தொகைக்கு கீழே வரும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட தொடரை கவனி. கூற்று 1, கூற்று 2 அப்படின்னு சொல்லிட்டு 2 கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. லீலா திலகம் கன்னட மொழியை சார்ந்த இலக்கண நூல். கூற்று 2, லீலா திலகம் பொதுவான ஆண்டு பின். ஓகேங்களா? அந்த பொது போ ஆ பி போ ஆ மு அப்படின்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். கிமு கிபியை தான் அவங்க அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போ ஆ பி அப்படின்னா என்னன்னா பொதுவான ஆண்டுக்கு பின். ஓகேங்களா? போ ஆ மு அப்படின்னா என்னன்னா பொதுவான ஆண்டுக்கு முன். ஓகேங்களா? கிறிஸ்துவருடைய பிறப்பைத்தான் நம்ம என்ன சொல்லியிருப்போம், அவர்கள் வந்த காலத்தை தான் நம்ம கிமு கிபி அப்படின்னு பிரிக்கும் இல்லையா, அதையே தான் இங்க சொல்லியிருப்பாங்க. அதை தெரியாம முழிக்க வேண்டாம். ஓகேங்களா? 15வது கேள்விக்கு என்ன பதில்?
15வது கேள்விக்கு ஒரு சில பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, ஒரு சில பேர் தவறாக சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ரைட். கூற்று 1, 2 இரண்டுமே தவறு அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 16 மற்றும் 17 நடுதிராவிட மொழிகளில் பொருந்தாதது எது அப்படின்றது கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். அடுத்தது நடுதிராவிட மொழிகளில் பொருந்தாதது எது? நடுதிராவிட மொழி அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? தென் திராவிட மொழி, நடுதிராவிட மொழி, வட திராவிட மொழி நிறைய கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 16வது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? 16வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா துளு அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றை தொடர்பு படுத்தி பொருத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதை மனப்பாடம் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு சில மேக்ஸ் ஃபார்முலாஸ் எல்லாம் சும்மா ஒரு சின்ன லாஜிக் தான். அந்த லாஜிக்கை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மீதி இருக்கக்கூடியது எல்லாமே ஈக்குவலன்ட் பண்ணி நம்மளால ஆன்சர் கொண்டு வந்துட முடியும். இதை எங்க சார் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 9th. ஓகேங்களா? 9th Tamil. ஓகேங்களா? யூடியூப்ல போயிட்டு 9th Tamil mission group 4 அப்படின்னு அடிங்க. ஓகேங்களா? மிஷன் குரூப் 4 டேர்ம் 1 அப்படின்னு அடிச்சீங்கன்னா இது இயல் 1ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? 9th Tamil இயல் 1 mission group 4 Impulse coaching institute அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல அடிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த இயல் 1க்கான எல்லா ஃப்ரீ கிளாஸஸும் உங்களுக்கு அதில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு சார், இந்த தமிழுக்கு எனக்கு ஃப்ரீ கிளாஸஸ் வேணும், யூடியூப்ல கொடுத்து வச்சிருக்கோம் ஆல்ரெடி. ஓகேங்களா? 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம் வரை அனைத்து ஃப்ரீ கிளாஸஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு புக் பேக் ஆன்சருக்குமான வீடியோஸும் அதில் கொடுத்து வச்சிருப்போம். ஓகேங்களா? தமிழ் அப்படின்னா அந்த 1வது பேஜ்லேருந்து கடைசியில் கொடுத்துருக்கக்கூடிய கற்பவை கற்ற பின் புக் பேக் ஆன்சர் வரைக்கும் எல்லா வீடியோவும் கொடுத்து வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இதற்கான சரியான விடை என்னது? Option A is the correct answer. ஓகேங்களா? ரைட். எல்லாருமே கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. அடுத்து பாருங்க, இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த நூற்றாண்டு? இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். ஓகேங்களா? கிமு 8ஆம் நூற்றாண்டு அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ அதைத்தான் நம்ம எடுத்திருக்கோம். கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 19 மற்றும் 20 திமிழுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. திமிழுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறிய 19வது கேள்விக்கு என்ன பதில்? ஓகேங்களா? திமிழுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்ட இடம் எது அப்படின்னா சித்திரக்கல் புடவியல். ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, சேக்கிழார் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் ஆற்றிய பணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி மாணிக்க வாசக தேவர், ஓகேங்களா, அவரும் எந்த பணி ஆற்றிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். 20வது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? சேக்கிழார் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் ஆற்றிய பணி அப்படின்னா முதலமைச்சர் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 21வது கேள்வி. அண்மையில் தென் திராவிட மொழிகளில் சேர்க்கப்பட்ட மொழி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? 21வது கொஸ்டின். ஓகேங்களா? 21வது கேள்விக்கு எல்லாரும் கொஞ்சம் நல்லா படிச்சு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? 21க்கு என்ன ஆன்சர் வரும்? சூப்பர். ஓகேங்களா? 21வது கேள்விக்கான சரியான விடை என்னதுன்னா படகா அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். நிறைய பேர் வந்து ஏ சொல்றீங்க, ஏன் ஏ சொல்றீங்க அப்படின்ற ரீசனும் எனக்கு தெரியும். தென்திராவிட மொழியில கடைசியில அந்த வார்த்தையை தான் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதனாலதான் என்ன பண்ணியிருப்பேன், மொதல் ஆப்ஷனா அதை வச்சிருப்பேன். ஓகேங்களா? அப்ப என்னது, படகா என்பது சரியான விடை. இது எங்க சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் காட்டுறேன், நீங்க பாத்துக்கோங்க. உங்க புக்ல இல்லை அப்படின்னா இனி வரக்கூடிய இந்த 10ஆம் வகுப்பு, இந்த வருஷம் 10ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு சேர்ந்திருப்பான் இல்லையா ஒரு பையன், அவனுக்கு கொடுக்கக்கூடிய புத்தகத்துல இந்த வார்த்தையை ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்க இனிமேல் ஒரு புத்தகத்தை வாங்குறீங்க இல்லை நெட்ல டவுன்லோட் பண்றீங்க அப்படின்னா இந்த புத்தகம் தான் வரும். ஓகேங்களா? ரைட். காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அங்க பாருங்களா, கொடுத்துருக்காங்களா? தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம். அதுல தென் திராவிட மொழியில இருளாவுக்கு கீழே என்ன ஆட் பண்ணியிருக்காங்க?
படகா அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது இல்லையா? அந்த படகா அப்படின்ற ஒரு வார்த்தை கடைசியில கொடுத்துருப்பாங்க பாருங்க, தென் திராவிட மொழியினுடைய கடைசி வார்த்தையில கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து வச்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 22வது கேள்வி. தவளீஸ்வரம் எந்த கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். என்னது? கிராண்ட் அணைக்கட் என்பது சரியான விடை. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? கல்லணையத்தான் கிராண்ட் அணைக்கட்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து கல்லணை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ் நடத்தும் போது, ஆஃப்லைன் கிளாஸ் நடத்தும் போது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்கறது உண்டு. அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, சார் திருச்சியில தானே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். திருச்சி என்பது தவறான விடை. ஓகேங்களா? எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லணை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா எந்த மாவட்டம் அப்படின்னா தஞ்சாவூர் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? நீங்க நெட்ல தேடி பாருங்க. ஓகேங்களா? திருச்சியில கல்லணை ஓடுது, அந்த ஆறு ஓடுது, அந்த அணை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா தஞ்சாவூர் என்பதே சரியான விடை. கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர்ல கேட்டு நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய கொஸ்டினும் இது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 23வது கேள்வி. கீழ்கண்ட தொடர்களை கவனி, கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லைப்பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிகுவிக். அதற்கான ஒரு காரணம், கிழக்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணையை கட்டினார். அந்த கூற்றும் இந்த கூற்றும் சரியாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? கூற்று சரி, காரணம் தவறு. ஓகேங்களா? ஏன் காரணம் தவறு அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் தான் என்னாகும், பெரியாற்றில் ஓடி கலக்கும். ஓகேங்களா? அதை வீணாவதை தடுப்பதற்காக தான் என்ன பண்ணியிருப்பாரு ஜான் பென்னிகுவிக் வந்து முல்லை பெரியாறு அணையை கட்டினார் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 24வது. ஒவ்வொரு டைமும் இந்த கொஸ்டினை நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுக்கிட்டு தான் போவோம். ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க கேட்கலாம் பரவாயில்ல, நாம படிச்சுக்கிட்டு போவோம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னது? கீழ்கண்டவற்றை பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டினை பொருத்துக. பட்டியல் 1 பட்டியல் 2ன்னு ரெண்டு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பட்டியலும் பொருத்தி பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ரைட்.
சூப்பர். ஓகேங்களா? 24வது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா option A is the correct answer. ஓகேங்களா? 4123 என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க 25. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என கூறும் நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என கூறும் நூல் என்ன? அங்க கொடுத்திருக்கக்கூடிய 4 ஆப்ஷனுமே என்னதான், நிகண்டு வகையை சார்ந்த நூல்கள் தான். ஓகேங்களா? நம்ம ஆப்ஷன் வைக்கணும்ன்றதுக்காக ஏதாவது ஒரு ஆப்ஷனை வைப்பது கிடையாது. ஓகேங்களா? அங்க இருக்கக்கூடிய நிகண்டு நூல்கள் எல்லாமே என்னதான், நிகண்டு நூல்கள் தான். ஓகேங்களா? அந்த நிகண்டு நூல்கள்ல எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 25 என்னது? பிங்கள நிகண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர். ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு கேள்வியில நீங்க எத்தனை மதிப்பெண் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு 25க்கு எத்தனை மதிப்பெண்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற சின்ன சின்ன கமெண்ட் தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி புதுசாக வர்றவங்க, சார் நான் கிளாஸ் வேணும், எனக்கு 6th to 10th வரைக்கும் ஃப்ரீ கிளாஸஸ் வேண்டும் அப்படின்னா மிஷன் குரூப் 4 அப்படின்ற நேம்ல நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கொடுத்துருக்கோம், அதை பாருங்க. புக் பேக் ஆன்சர் எல்லாமே நீங்க குறிச்சிருந்தாலும் ஒரு டைம் அதை போய் வீடியோவை பார்த்து கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நாம குறிச்சதும் அவங்க கொடுத்ததும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல இந்த கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், தெருக்கூத்து முதலானவற்றை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த லெசனை இப்ப கொடுத்துருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு புத்தகத்துல இருந்து எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதனால அந்த லெசன்ஸை படிக்கணுமான்னு கேட்டா கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு கலைகள் அப்படின்ற ஒரு லெசன் சிலபஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அதனால அதை படிச்சுக்கணும். அதை எடுத்துட்டு என்ன சார் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி பத்தி ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அதனால இந்த லெசன்ஸையும் படிச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா நம்ம என்ன லெசன்ஸ் படிக்க போறோம் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி பத்தி படிக்கணும். ஓகேங்களா? அதுல அதிகமாலாம் டேட்டா கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 5 கொஸ்டின்ஸ் தான் அதுல இருக்கு. ஓகேங்களா? நம்ம புது புத்தகம் 10ஆம் வகுப்பு தேர்வு நடக்கும்போது அதையும் கொஸ்டினா வைப்போம். ஓகேங்களா? அதையும் நீங்க படிச்சுக்கோங்க. முன்னாடியே சொல்றேன், படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், கீழே கொடுத்துருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? வேற ஏதாவது தேவைப்படுது, டவுட்டா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேற ஏதாவது ஜிஎஸ் எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, மேக்ஸ் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறதுன்னு தெரியல, தமிழ் எப்படி ஸ்டார்ட் பண்ணே தெரியல, புதுசாக வந்தவங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லை சார், இல்லை சார் நான் ஒரு 2 இயர்ஸாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், மார்க் கம்மியாகுது, நான் ஏதோ ஒன்று தப்பு பண்ணுறேன், ஆனால் என்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி கேள்விகளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்டை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரி, okay, thank you, thank you all. நாளை சந்திப்போம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. அனைவருக்கும் நன்றி.
அந்த லெசனுக்கு ஃப்ரீ வீடியோ போடுங்க சார். போட்டுடலாம் மேடம். ஓகேங்களா? அந்த லெசன்ஸ் வரட்டும், பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட் மேடம். டுமாரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் 4, 5, 6. ஓகேங்களா? 9ஆம் வகுப்பு புதிய புத்தகம் 4, 5, 6. ஓகேங்களா சார்? ஜிஎஸ்க்கு லைவ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா மேடம்? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் மேக்ஸுக்கும் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் வேணால் கன்சிடர் பண்ணுறோம். ஓகேங்களா? ரைட்.